Hello, excuse me.
என்ன, யார் எச்சு துப்பிங்கிற?
ஐயா, எச்சிஸ் மீன் இங்கிலீஷ்ல கூப்பிட்டேன்.
உன் இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம், மூடின் வா. பெரிய வெள்ளக்கார தோர.
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
எந்த பாட்டா இருந்தாலும் பாடு, கரெக்டா பாடு. மைக்க முத நல்லா பிடி.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
அப்ப புயலுக்கு பேர் என்ன, பூந்தியா? துரு புடிச்சு ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்காங்க.
அக்கா, மாமா எங்கக்கா?
மாமாவா? எனக்கும் அவருக்கும் ஒரே சண்டை. தோட்டத்துல இருப்பார், போய் பார்.
தோட்டத்துல போய் தேடி பார்த்தனே, மாமா காணுமே.
தோண்டிப்பார், இருப்பார்.
என்னது, தோண்டி பாரா?
வீட்ல உள்ளவங்க எல்லா பேரையும் சொல்லு.
அதுல என்ன, சொல்லிட்டா போச்சு. அழகப்பன் அழகாயி.
அழகப்பன் அழகாயி.
இருளப்பன் இருளாயி.
இருளப்பன் இருளாயி.
மெய்யப்பன் மெய்யாயி.
மெய்யப்பன் மெய்யாயி. நெக்ஸ்ட்.
மூக்கப்பன்.
மூக்கையா.
என்னங்க, எப்படிங்க எங்க வீட்டுல இருக்கும் பேரெல்லாம் கரெக்டா சொல்றீங்க?
யோ, உங்க குடும்பத்துல மூக்கப்பன்னா மூக்காய் தானே வந்து தொலையும். சரி சரி சொல்லு.
முத்தப்பன்.
முத்தப்பன்.
முத்தை. ராக்கப்பன்.
ராக்கப்பன்.
ராக்காய். அது மட்டும் இல்லாம அலமேலு எங்க அம்மா, புவனா என் தங்கச்சி.
அது யாரு?
நான் தான்.
23 பேரா இந்த வீட்ல இருக்காங்க?
ஐயோ இல்லைங்க, நீங்க கடைசியில எழுதுனீங்களே அந்த 3 பேர் அவங்க மட்டும் தான் இருக்காங்க.
அப்போ மத்த 20 பேரு? செத்துட்டாங்களா?
பக்கத்து வீடு அம்மா எதுக்குடி உன்னை வஞ்சிட்டு போறாங்க?
நேத்து அவங்க வீட்ல போய் அயன் பாக்ஸ் கேட்டேன், இங்கேயே அயன் பண்ணிட்டு போன்னு சொன்னாங்க.
அதுக்கு எதுக்குடி இன்னைக்கு வந்து வைறாங்க?
இன்னைக்கு அவங்க வந்து விளக்குமாறு கேட்டாங்க, நான் இங்கேயே கூட்டிட்டு போங்கன்னு சொன்னேன், அதுக்கு போய் வைறாங்கங்க.